ரூட் வந்து பென்சில் ரூட்ஸ். இந்த பென்சில் ரூட்ஸுக்கு ஒவ்வொரு பென்சில் ரூட் இது வந்து பிளான்ட், பிளான்ட்ல இருந்து கேபிள் ரூட்ஸ் உருவாகும். இந்த கேபிள் ரூட்ஸ் வந்து தரைக்கு அடியில போகும். ஒவ்வொரு கேபிள் ரூட்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா கேபிள் ரூட்ஸ்ல இருந்து இந்த பென்சில் ரூட்ஸ் உருவாகும். அப்போ அஹ், இது பிளான்ட், இது எல்லா டைரக்ஷன்லயும் கேபிள் ரூட்ஸ் போகும். கேபிள் ரூட்ஸ்ல இருந்து பென்சில் ரூட்ஸ் மேல வரும். இந்த பென்சில் ரூட்ஸ்ல என்ன இருக்கும்னா லென்டிசல்ஸ் இருக்கும். இந்த லென்டிசல்ஸ் மூலமா என்ன பண்ண முடியும்?
Respire.
அது ரெஸ்பயர் பண்ண முடியும். ஏன் இதை Respire பண்றதுக்கு ரூட்ஸ் மேல வருது?
Pneumatophores.
இந்த சாயில் வந்து வாட்டர் லாக் சாயில். அது வந்து தேவையான அளவு வந்து ரூட்ஸ் வந்து ரெஸ்பயர் எடுக்க முடியாது, அடியில ரெஸ்பயர் பண்ண முடியாதுங்கிறதுனால. அதே மாதிரி இந்த பிளான்ட் பிளான்ட்டோட வெரி இன்ட்ரெஸ்டிங் ஓ வாவ் இன்ட்ரெஸ்டிங் இது என்னன்னா, நம்ம ப- எல்லா ஹாலோஃபைட்ஸ் மாதிரியும் இதுக்கு மூணு விதமான வழிமுறையில உப்பை வந்து ரெகுலேட் பண்ணுது. சால்ட்டை வந்து என்ன பண்ணும்? மேக்ஸிமம் எக்ஸ்க்ளூட் பண்ண பண்ணணும், அஹ, பண்ண ட்ரை பண்ணும் அப்சர்வேஷன் டைம்ல. ரெண்டாவது சால்ட்டை வந்து எக்ஸ்க்ரீட் பண்ணும். வெயில் க- வெயில் நேரங்கள்ல பார்த்தோம்னா இந்த ரிலீஃபை அப்படியே புரட்டி பார்த்தோம்னா அழகான சால்ட் கிறிஸ்டல்ஸை பார்க்க முடியும். salt கிளான்ஸ் வந்து எக்ஸ்க்ரீட் பண்ணி எக்ஸ்க்ரீட் பண்ணி சால்ட்டோட அந்த கிறிஸ்டல்ஸை பார்க்க முடியும்.
Salt glands இருக்கும். Secreting cells.
Salt excretion. மூணாவது வந்து சால்ட்டை வந்து என்ன பண்ணுவோம்னா எஜெக்ட் பண்றது, ரிமூவல். அதாவது ஏதாவது ஒரு பாட்டில் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டை சேர்த்துட்டு என்ன பண்ணிடும், அப்படியே டிராப் பண்றது. இந்த மூணு விதமான Management system வந்து இந்த.
Adaptations.